தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சூரிய சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஏற்க அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் பத்தாம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் பதினாலு கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் இருபத்தி நாலு காம தக தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் இருபத்தைந்து பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், எட்நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே, நூறு வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல் தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடு எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருந்தார். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. இந்த மாதம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. அது கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்திற்கு. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் அலைச்சலை கொடுத்து வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் எதிரிகளையும் கையாண்டு வெற்றி கொண்டு உங்களுடைய வியாபாரத்திலையும் வளர்ச்சியை காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. சுக்கிரன் மாதம் முழுவதும் முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். விரயாதிபதியான உங்கள் ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான புதன், ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் நீச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால இந்த மாதம் பதினெட்டு நாட்கள் மே மார்ச் ஏழுலேருந்து மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் புதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல செய்திகள் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ உதவிகள் கூட ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சூரியன் சனி சூரியன் சேர்க்கை குழந்தைகளுடன் கருத்து மோதல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் சூரியன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லாபஸ்தானாதிபதி நீச்ச புதனோடு சேர்றாரு. உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் சண்டை போட்டுறாதீங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள், நல்ல பலன்களை தரக்கூடிய நாட்கள் மார்ச் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி காலை வரை. அதன் பிறகு நாலு, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, எட்டாம் தேதி ராத்திரி எட்டரை மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி ராத்திரி பத்தரை மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி காலை நாலு மணிலேருந்து ஆரம்பித்து பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூன்று மணி முதல் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பலிதமாகக்கூடிய வகையில் இருக்குது. வீடு, மனை, பால் காய்ச்சுதல், வண்டி வாங்குதல் போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். வேலைக்கு இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணலாம், வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம். இதெல்லாம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் பதினாலாம் தேதி முதல் மார்ச் பதினாலாம் தேதி ராத்திரி பத்து மணி நாற்பது நிமிஷத்துலேருந்து பதினேழாம் தேதி மார்ச் பதினேழாம் தேதி காலை நாலு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் ஏற்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வார்த்தை தடுமாற்றம். இந்த ராசியில் பிறந்த, துலாம் ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களும் வெளியில் செல்லக்கூடிய நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு காரிய தடை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வ இலை, வில்வ தழைன்னு சொல்லுவாங்க, இந்த மூணு இ மூணு இதழ் இருக்கும். அதாவது நான் சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரி நெற்றிக்கண், ரெண்டு பக்கமும் கண் இருக்கிற அந்த வில்வ இலையை எடுத்து அதை வந்து தெ தினமும் அதை வந்து தண்ணியில் அலம்பிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. ஆறு மாதம் வரைக்கும் அந்த வில்வ இலையை நீங்கள் தினமும் வெளியில் செல்லும் பொழுது அந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்கள் பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்களில் உங்கள் கையில் உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறது நல்லது. தன மகாலட்சுமி யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்குமே மாத முற்பகுதியில் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்ல பலனை கொடுப்பாரு. சனி ஏற்கனவே குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்காரு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைமை இருக்கு. மாத பிற்பகுதியில் செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு சற்று முன்கோபத்தின் காரணமாக ரசாபாசமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிரிகளுக்கு பலத்தை கூட்டுகின்ற நேரம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களாகட்டும், உங்களுடைய வார்த்தையால் கெட்டவங்கன்ட்டு கெட்டு போனவங்கங்கிற வரிசை வரிசையில் நீங்கள் தான் முதல்ல இருக்கீங்க. அதனால் பேச்சில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் கொடுக்கறது, நக்கல் பேச்சு பேசுறதுலாம் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. முருகனை வணங்கி வாருங்கள், ஸ்கந்த குரு கவச்சத்தை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் அந்த கந்தனே குருவாக இருந்து வழிநடத்தி நன்மை ஏற்படுத்தி வெற்றிகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.